வெட்டி பசங்க நாங்க, ஊருக்கு ரெண்டு வெட்டி பசங்க நாங்க. எங்கேயும் போனாலும் சிரிச்சுட்டே போவேங்க. வழியெல்லாம் கலாட்டா பண்ணும் ஜாம்பவான் நாங்க.
ஸோ என்ன போர் அடி, வெயில் ஓவராக இருக்குண்ணா.
நான் தாண்டவா, உன்னை தேடி யாருமே வர மாட்டாங்க.
ஓ வருவாங்க, எங்கே போர் அடிக்குது வாழ்க்கையில், என்ன பண்ணுறது? பார்த்தீங்களா, ஒரு வாரமாக நான் உங்கள் வீட்டு பக்கமே ஆள் இல்லை.
ஏன்
வீட்டில் திட்டுறாங்கண்ணா.
உங்கள் வீட்லையா?
நீங்கள் வேறு, உங்கள் வீட்டிலண்ணா.
எங்கள் வீட்டில் யாரும் வந்துட்டாக்கா?
வேலை இல்லாமல் வந்து என் வீட்டுக்கார்ட்ட பேச்சு போர் அடிக்கிறான்னு கேட்குறாங்க. அவங்க கண்ணில் மண்ணை தூக்கிட்டு நான் பார்க்கறதுக்குள்ள வருமானம். போப்பா அப்புறம் வர
அவசியமா
எல்லாம் நம்ம தான், நம்ம வாங்கி கொடுத்த வண்டி தான். பாவம் இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. சோடா சோடா எடுத்து மரார் பற்றிங்களா? குடிக்கிறீங்களா சோடா? வேணாம் வேணாம், நீ கிளம்பு.
அது வேணாம்.
ஆ
இன்னைக்கு எவ்வளோ ஒருத்தர் கண்டிப்பாக மாட்டுவோம்.
ஆத்த மாட்டோம். ஆனா உங்களா?
எங்களோ புதுங்கிட்டே தானே.
வாங்க சார், வாங்க சார்.
ஐயா, தஞ்சாவூர்லேருந்து வரேன்.
நாங்கள் ஒன்றும் வேணான்னு சொல்கிறது. இந்த ஊருக்கு யார் வந்தாலும் வேணான்னு சொல்லுவோம். போன வாரம் மாயாபுரத்துலேருந்து வந்தாங்க, அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்லேருந்து வர. இவர் என்ன ஊர், இந்த ஊராக வரும்? இவர் எங்கே தான் வந்து
ஒரு கல்யாணத்துக்கோசரம் வந்தேன்.
கல்யாணத்துக்கு வாங்க, காது குத்துவாங்க. நம்ம வேணாம் சொல்கிறோம். என்னண்ணா இது?
ஒரு ஜெயஸ்ரீ கல்யாண மண்டபம்னு சொன்னாங்க.
சரி,
எல்பி ரோட்ல இறங்கினீங்கன்னா போயிடலான்னு சொன்னாங்க.
எங்கடா
அவங்க பார்த்து இங்கே இறக்கி விட்டு போயிட்டான். இங்கே வந்து தேடுறேன்.
என்ன பண்ண?
மொபைலில் வந்துட்டு கூகுள் மேப்பில் பார்த்தனால சார்ஜ் போயிடுச்சு.
ஒரு நிமிஷம் இருந்தா அட்ரஸ் வேணுமா அவனுக்கு? இந்த ஊர்லயே இருக்காரு, பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்காரு. அண்ணனுக்கு 32 வருஷம் இங்கே தான் இருக்காரு, 60 வயசு ஆகுது. அண்ணா சொல்லேன்.
நீங்க என்ன பண்றீங்க, நேரா போனீங்க, ரைட் ஹேண்ட் சைடு திரும்பணும்.
சரிங்க.
திருப்பியும் லெஃப்ட் இல்ல, உடனே ரைட் தான் திரும்பணும்.
ஆ ரைட்டுங்க.
நோ, எப்ப நான் ரைட்டு ரைட்டே வருமா?
வருது
ஆ சரி சரி சொல்லுங்க.
ஆ
ம்
ரைட் திரும்புறீங்க,
அப்போ ரைட்டு போய் ரைட் போனால் வந்துடுங்களா?
கண்டிப்பா வரும்.
நோ, ஏன்னா என்னோட வயசுல பெரியவர்னா அசிங்க அசிங்கமாக திட்டுவோம் பார்த்துங்க. ஊருக்கு புது மனுஷன் வந்துக்கிறாரு. நான் நீ ஒன்று சரி, நான் இவர் சொல்கிற மாதிரிலாம் போ, நான் ஒன்றும் செட் ஆகாது. அது நீ என்ன பண்ணுற, லெஃப்ட் எடுத்துக்க ஃபர்ஸ்ட்.
சொல்லுங்க.
ஆமாம், லெஃப்ட் எடுத்துக்கிட்டு அப்புறம் ரைட் எடுங்க. என்ன
அங்கேயும் ஒரு குரல் ஓட்ட வச்சுக்கா.
அது என்ன பண்ண, ஊருக்குள்ளே தான் பள்ளம், அவரே போய் பள்ளம் நோண்டி பள்ளத்தை மூடிட்டு போக சொல்றியா? நீ வேற ஒன்று. நோ, இந்த பக்கமாவது பரவாயில்ல, முட்டிக்கால் ஆகுதா இருக்குது, இறங்கி கூட இறங்கலாம். நீ சொல்கிற பக்கம் 7 அடி உள்ளான்னு வண்டிக்கிறான். இவரே உள்ளே போயிட்டு அப்புறம் திருப்பி எப்படி மேலே ஏறாரு? ஏனியா கையில் எடுத்துனாரா தனியாக வந்து என்ன சொல்றா? எப்படி போக சொன்னேன் நான்?
ரைட்டில் போயிட்டு ரைட்டில் போக சொன்னாங்க.
அது இவர் சொன்னது.
ஆ
இவர் சொன்ன மாதிரினா எங்கேயுமே போக முடியாது. நான் என்ன சொன்னேன், உங்களை லெஃப்ட் போய் ரைட்டு போக சொன்னா அந்த வழியில் போகாதீங்க.
சரி சரி. ஆ ஆ
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி போய்
உங்கள்கிட்ட போய் கேட்க வந்த மாதிரி இருக்கு.
பாரு, நான் வேலை மனக்கிட்டு வழி சொல்லிக்கிறேன், அப்படியே விட்டு போயினே இருந்தாங்க.
ஏய்
அட போங்கப்பா, நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து வந்து வழி காமிச்சா எங்கெங்கேயோ வழி காமிச்சிட்டு இருக்கீங்க. நான் எப்படி ஊர் போய் சேர்றது?
நோ நோ, இப்போ எங்கடா போகணும் நீ? யார் சொன்னா?
அட போங்கப்பா, நீங்கள் பண்ண குழப்பத்தில் நான் போக வேண்டிய இடமே எனக்கு மறந்து போச்சு. நான் திருப்பி தஞ்சாவூருக்கே திரும்பி போகிறேன்.
No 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 no. என்ன அவர் பாட்டும் போயிட்டாரு அட்ரஸ் கேட்கறதுக்கா?
என்ன உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
என்ன அண்ணா
இதுதான் என் சின்ன பசங்க கூட சேரக்கூடாது பற்றி. ஏதோ நான் ஒரு பெரிய மனுஷன், பரவாயில்ல, நீ இருந்து எவ்வளோ கலாய்ச்சாலும் கூட இருந்து இருந்து பழகி போச்சு. ஏன்னா எனக்கு வேலை வெட்டி கிடையாது, அதனால பண்ணிட்டேன். அவன் தாங்குவானா? தஞ்சாவூருக்கே போயிட்டான். இது மாதிரி எத்தனை பேரை தத்தி இருப்பியோ நீ தெரில.
அண்ணா நோ.
இதான் வரமே வரமே வேலை சும்மா வேலைக்கு போய்.
என்ன வேலை? முக்கியமான வேலை இல்லை. வீட்டில் போய் பாத்திரம் தேய்க்கணும், இல்லை காப்பி போட்டு காப்பி குடிக்கிற டைம் ஆகி போச்சுல. வீட்டுக்கு வந்திருக்கான ஒரு மனுஷன் காப்பி குடிச்சிட்டு போன்றார பத்தியா? இதுதான் பெருசுங்கெல்லாம் பழகக்கூடாதுன்னு. என்னண்ணா அட்ரஸ் வேணுமா? இதோ வர்றாரு.